ரவி அவர்கள் நிலுவையில் வைத்திருந்த மசோதாக்கள் தொடர்பான வழக்கில் இன்று ஏப்ரல் 8, 2025 உச்சநீதிமன்றம் ஒரு முக்கிய தீர்ப்பை வழங்கியுள்ளது. அந்த தீர்ப்பின் முக்கிய விவரங்கள் பின்வருமாறு. ஆளுநரின் செயல்பாடு சட்டவிரோதம். மாநில சட்டமன்றம் நிறைவேற்றிய மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் காலம் தாழ்த்துவதும் பின்னர் அவற்றை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக அனுப்புவதும் சட்டவிரோதமானது மற்றும் அரசியலமைப்புக்கு எதிரானது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ஆளுநர் ஒப்புதல் அளிக்காமல் நிலுவையில் வைத்திருந்த 10 மசோதாக்களும் நிறைவேறியதாக நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இந்த மசோதாக்கள் மீண்டும் சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பிறகும் ஆளுநர் ஒப்புதல் அளிக்காதது தவறு என்று நீதிமன்றம் கூறியுள்ளது. காலக்கெடு நிர்ணயம், மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பது, நிறுத்தி வைப்பது அல்லது குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவது போன்ற நடவடிக்கைகளை ஆளுநர் குறிப்பிட்ட காலத்திற்குள் எடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முதல் முறையாக நிறுத்தி வைக்கப்பட்டால் ஒரு மாதம், அமைச்சரவையின் ஆலோசனைக்கு மாறாக நிறுத்தி வைக்கப்பட்டால் அல்லது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பினால் 3 மாதங்கள், சட்டமன்றத்தால் மீண்டும் நிறைவேற்றப்பட்டு அனுப்பப்பட்டால் ஒரு மாதம். ஆளுநருக்கு வரம்பு மீறிய அதிகாரம் இல்லை என்றும் அவர் அரசியல் காரணங்களுக்காக செயல்படக்கூடாது என்றும் நீதிமன்றம் கண்டித்துள்ளது. அரசியல் சாசனத்தையும் மாநில சட்டமன்றத்தின் முடிவுகளையும் ஆளுநர் மதிக்க வேண்டும் என்று நீதிபதிகள் அறிவுறுத்தினர். நல்லெண்ணத்துடன் செயல்படவில்லை. இந்த மசோதாக்களை ஆளுநர் நீண்டகாலமாக நிலுவையில் வைத்திருந்ததும் பஞ்சாப் ஆளுநர் வழக்கில் உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்புக்குப் பிறகும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியதும் நல்லெண்ணத்துடன் செயல்பட்டதாக தெரியவில்லை என்று நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. அரசியலமைப்பு விழுமியங்களுக்கு மதிப்பளிக்க வேண்டும். உயர் பதவியில் இருக்கும் அரசியலமைப்பு அதிகாரிகள் அரசியலமைப்பு விழுமியங்களுக்கு ஏற்ப செயல்பட வேண்டும் என்று நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. ஆளுநர் ஒரு மசோதாவிற்கு மாநில சட்டமன்றத்தில் மறுபரிசீலனைக்குப் பிறகு மீண்டும் சமர்ப்பிக்கும்போது ஒப்புதல் அளிக்க வேண்டும். மசோதா வேறுபட்டிருந்தால் மட்டுமே அவர் ஒப்புதல் அளிக்க மறுக்க முடியும். 10 மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிய ஆளுநரின் செயல் சட்டவிரோதமானது மற்றும் தன்னிச்சையானது. எனவே அந்த நடவடிக்கை ரத்து செய்யப்படுகிறது. இந்த 10 மசோதாக்களும் ஆளுநருக்கு மீண்டும் சமர்ப்பிக்கப்பட்ட தேதியிலிருந்து நிறைவேற்றப்பட்டதாக கருதப்படும். அரசியலமைப்பு முழுமையான வீட்டோ அல்லது பாக்கெட் வீட்டோவை அனுமதிக்கவில்லை. இந்த தீர்ப்பு தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கும் ஒரு பெரிய வெற்றியாக கருதப்படுகிறது. மேலும் இது மற்ற மாநில ஆளுநர்களுக்கும் ஒரு முக்கியமான முன்னுதாரணமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.